காலை வணக்கம். அறிமுகம் செய்யவிருக்கும் புத்தகம் புன்னகைக்கும் பிரபஞ்சம், கபீர் அவர்கள் எழுதியது. தமிழில் வந்து செங்கதிர் அப்படின்றவங்க மொழிபெயர்த்த ஒரு புத்தகம். எனக்கு கொடுக்குற புத்தகம் ரெண்டே ரெண்டு விதம்தான். ஒன்று அழுக வைக்கும், இல்லைன்னா ஆழமாக உட்காந்து யோசிக்க வைக்கும். ஆனால் இந்த புத்தகம்க்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பு இருக்குது. எவ்வளோ யோசிச்சாலும் எனக்கு புரியல. அதுதான் இந்த புத்தகத்தோட பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன். இந்த புத்தகத்தை நாலு தடவை வாசிச்சுட்டேன், ஆனாலும் புரியலை. இங்கே இருக்கிற ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட சொன்னேன், இந்த புத்தகம் புரியவே இல்லை, எப்படி நான் அந்த புத்தகத்தை அறிமுகம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இதில் ஃபஸ்ட்டு வந்து கபீர் அப்படின்ற இவருடைய படத்தை வந்து நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். லைப்ரரிஸில், அதுக்கப்புறம் நிறைய வீடுகள்லேயே வச்சுருப்பாங்க. ஸோ இந்த படம் வந்து நிறைய இடங்களில் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். இவர் யார் அப்படின்னு முன்னாடியே ஒரு குட்டி வரலாறு, குட்டி வரலாறு இல்லை, ஒரு பெரிய வரலாறே வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா, கபீர் அப்படின்றவங்க ஒரு முஸ்லீமும் இல்லாமல் இந்துவும் இல்லாமல் ரெண்டுக்கும் இடையில ரெண்டையும் பின்பற்றக்கூடிய ஒரு நபர், ஒரு முனிவர், ஒரு யோகி, அந்த மாதிரி என்ன வேணால் சொல்லிக்கலாம். சிலர் வந்து இவரை கடவுளாக கும்பிடுறாங்க. ஹிந்தி மொழியில் இவர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆளுமை அப்படின்னு சொல்லலாம். இதில் படித்ததில் பிடித்ததில் ஒரு ரெண்டே ரெண்டு கவிதை மட்டும். கவிதையினுடைய தலைப்பு நிந்தனை. மக்கள் எல்லாரும் என்னை நிந்திக்கிறார்கள், அழுக்கை அள்ளி இறைத்து என்னை சாக்கடையாக்குகிறார்கள். அவர்கள் அறியார், நிந்தனை எனது தாய், நிந்தனை எனது தந்தை. உனது பெயர் களங்கமானால் வைகுந்தம் வாய்க்கும் உனக்கு. உனது பெயரின் உண்மையான அர்த்தம் மனதின் வெளியில் தெளிவடையும். எத்தனை அவப்பெயர்கள், அத்தனையும் கேட்டு கேட்டு நான் பரிசுத்தமானேன். சேற்றை வாரி இறைக்கும் என் எதிரி உண்மையில் எனது அழுக்கை கழுவி என்னை சுத்தமாக்குகிறான். என்னை நிந்திக்கும் ஒருவனும் ஒவ்வொருவனும் எனக்கு பிரியமான நண்பனாகிறான். எதிரிகளின் மீது கனிந்த பிரியத்தை சொரிகிறது எனது இதயம். என்னை நிந்திப்பதை நிறுத்துபவன் உண்மையில் எனக்கு கேடு செய்கிறான். எனது மனதை சுருங்க செய்கிறான். அவப்பெயர் எனது ஆசை நாயகன். களங்கம் என்னை கடனாளியாக்குகிறது. எல்லாரும் கபீரின் மேல் சேற்றை வாரி இறைக்கிறார்கள். இறைத்தவர்கள் மூழ்கி போன நான் கடலில் மிதந்து கரையேறினேன். எத்தனை பேர் எதிரிகளுக்கும் நம்மளை அசிங்கப்படுத்தவங்க படுத்துகிறவங்களுக்கும் நன்றி சொல்லுவீங்கன்னு தெரியல. ஆனால் இவர் கபீர் சொல்கிறாரு. அடுத்ததாக அவரே சொல்கிறாரு, இது வந்து எனக்காகவே எழுதின மாதிரி ஒரு இருந்துச்சு. இங்கும் இல்லை அங்கும் இல்லை, தலைப்பு: நான் நீதிமானும் அல்ல, நெறி பிறழ்ந்தவனும் அல்ல, துறவி அல்ல, சுகபோகியும் அல்ல. யாருக்கும் நான் கட்டளையிடுவதில்லை, எவர் ஒருவருக்கும் பணிவதும் இல்லை. ஆண்டானும் இல்லை, அடிமையும் இல்லை, கைதி இல்லை, சுதந்திர பறவையும் இல்லை. தேவை மீறி எதிலும் மனம் ஒன்றுவதில்லை, முழுதும் ஒட்டாமலும் வெறுமனே இருப்பதும் இல்லை. எவர் ஒருவரிடமும் சண்டையிடுவதில்லை, யாருக்கும் நெருங்கிய தோழனும் இல்லை. நரகத்திற்கு போகப் போவதில்லை, சொர்க்கத்திற்கும் செல்ல விருப்பமில்லை. காரியங்கள் எல்லாம் செய்வது நானே, எனினும் காரணம் முழுவதும் நான் அல்ல. லட்சத்தில் ஒருவனுக்குத்தான் நான் சொல்வது புரியும், லட்சத்தில் ஒருவனுக்குத்தான் நான் சொல்வது புரியும். அவன் மனம் அடங்கி காலாலீதத்தின் பொய்கையின் குளித்தெழுவான். இதுவே கபீரின் பாதை. சிலதை கட்டி எழுப்புவான், வேறு பலதை உடைத்து நொறுக்குவான். அவரே சொல்லிட்டாரு லட்சத்தில் ஒருவருக்கு தான் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமா லட்சத்தில் ஒருவன் நான் கிடையாது. எனவே நன்றி, வணக்கம்.
அனிதா அருண்குமார் அவர்கள்.